Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான வித்தியாசமான முறையில vendakkai Kadayal எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. ரொம்பவே அலட்டிக்காம ஈஸியான முறையில எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா உங்களை வந்து சேரும். பாருங்க, இப்போ வந்து நான் அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் வந்து இது போல பெரிய பெரிய பீஸுகளாவே நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். கட் பண்ணி வச்சுட்டு வானாலியில நல்லாவே நான் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு. இப்போ இது நம்ம நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ அந்த வெண்டைக்காய் கூட வந்து நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்னு பாதியமா வந்து இது போல நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 10 வரமிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து ஒரு 3 தக்காளி பழம், பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த பழமா பார்த்து இது போல கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக நான் குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ இது ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்த வெண்டைக்காயை இதோட நம்ம சேர்த்துடலாங்க. நல்லாவே அலசிட்டு இது போல வந்து நீங்க சேர்த்து விட்டுக்குங்க. இந்த வெண்டைக்காய் கடையில் பாத்தீங்கன்னா சூடு பண்ணி சாப்பிடும் போது 2-3 நாளைக்கு கூட வச்சிருந்து சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெள்ளை பூண்டும் சேர்த்துக்கலாங்க. மிளகாயும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடும் கூட. இப்ப நம்ம நறுக்கி வச்சிருக்க தக்காளி பழமும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குழம்போட கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் வந்து திக்கா வேணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு தகுந்தாற் போல வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் வந்து சமன்படுத்தி இருக்கிற அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரொம்பவே தண்ணியா இருந்தாலுமே வந்து நல்லா இருக்காது. ஓரளவுக்கு கெட்டி தன்மை இருந்தாதான் நல்லா இருக்கும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம மிக்ஸ் பண்ணலனாலையும் நல்லாவே வெந்து வரும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெந்து வந்த பிறகு எப்படி வெந்து வந்திருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம வந்து ஒரு 3 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்க, இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிக்கிட்டோம். இப்போ ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம வந்து புளியை சேர்த்துக்கலாங்க. புளியை சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா ஆற விட்டுடலாங்க. ஆற விட்டுட்டு மிக்சி ஜார்ல போட்டு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மண் சட்டியில கூட நீங்க கடைஞ்சி எடுத்துட்டு வந்துருங்க. உங்களுக்கு எது ஈஸியான மெத்தடா இருக்கோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஈஸியா வந்து சீக்கிரமாவே எப்படி இந்த ரெசிபியை செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால நம்ம மிக்சி ஜார்லயே போட்டு கொர கொரப்பா அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். இது ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். நம்ம வெறுமனே வந்து பச்சை தண்ணியில வந்து எதுவும் சேர்க்க கூடாதுங்க. நம்ம வடிகட்டின தண்ணிலேயே வந்து நான் எல்லா வெண்டைக்காயும் அரைச்சி இது போல நான் எடுத்துட்டு வந்துட்டேன். பாருங்க, இப்ப இதுக்கு ஒரு தாளிப்பு ஒண்ணு கொடுத்துடலாம். இப்ப தாளிக்கிறதுக்காக நான் ஒரு கரண்டி ஒண்ணு வச்சுக்கிட்டேங்க. இப்ப வந்து நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்க, எண்ணெய் ஓரளவு காஞ்சி வந்துடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகோட ஃபிளேவர் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கும் நீங்க சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்க, கடுகு சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம வெண்டைக்காய் கடையலோட இதை நம்ம சேர்த்துடலாங்க. சூப்பரான vendakkai Kadayal வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.